யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைன்னாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வருது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களோட கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்கவுங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோட சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. கன்னி ராசி நேர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆவணி மாதம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாதா என்கின்ற ஏக்கத்துடன் அதிகமாக இருக்கிறீர்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு பிரச்சனை தான். நான் இது பேசிக்காக நிறையா பேர் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வந்திருக்கும், இல்லைன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. லாஸ்ட் ஒரு விஷயம், இது யாருமே எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அனுபவிச்சிருப்பீங்க. நம்ம ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நாளாக உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயமும் உடைச்சு அது ஏமாற்றப்பட்டு ஒரு மனதளவில் ஒரு வருத்தத்தை உண்டாக்கியிருக்கும். யாருக்குமே துரோகம் பண்ணாத கன்னிராசினியர்கள் பல பேர் கன்னிராசினியருக்கு இந்த ரீசெண்டான காலத்தில் துரோகம் பண்ணியிருப்பாங்க. காரணம் ஒரே ஒரு விஷயம், அஷ்டமத்தில் குரு இருந்து ஆட்டி படைச்சிருப்பார். இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்காரு. இருந்தாலும் சனி பகவான் வக்ரக பயிற்சியாகியிருக்கார். அதாவது உங்களுடைய ஆறாம் வீடுங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் சனி பகவான் இந்த வக்ரகமாக இருக்கிறதுனால கவனம் தேவை கன்னிராசி நேர்களே. ஆவணி மாதங்கள் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னு டைட்டில் போட்டுட்டு கவனம் தேவைன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. என்ன இருந்தாலும் ஒரு வீடியோ லாஸ்ட்டு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்களை வீடியோக்கு முதல்லயே சொல்கிறேன்.
நீங்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். முடிஞ்சா கற்பக விநாயகரை பார்த்துட்டு வந்துருங்க, ரொம்ப சேஃபாக இருக்கலாம். நீங்கள் இதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆவணி மாதம் தொடங்கிய உடனேயே ஒவ்வொரு கன்னி ராசி நேர்களாக இருந்தாலும் சரி, கன்னி லக்ன நேர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வணங்கி வாங்க. உங்களுடைய வீட்டில் பிரச்சனை, உங்கள் மனசளவில் ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற பயம், வேலை பறி போயிருச்சு, இந்த வேலையில் இருப்போமா மாட்டோமா, வாழ்க்கை இதுக்கு மேலே கண்டினியூ ஆகுமா ஆகாதா, நிறைய கொஸ்டின்ஸ் உங்கள் மனசில் இருக்குல்ல. ஒரே ஒரு சொல்யூஷன், இந்த கற்பக விநாயகர் ஃபோட்டோ உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான விஷயத்தை இந்த கற்பக விநாயகர் உங்களுக்கு அசால்ட்டாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். குரு பகவான் அட்டகாசமாக இருக்கார். இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கிறதுனால கேதுவுடைய வீரியத்தை குறைப்பார். இந்த மாதம் ஃபுல்லாகவே பாசிட்டிவாகவே ஓடிடும். சூரியன் சொந்த வீட்டுக்கு வந்தாலும் சரி, புதன் உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு வந்தாலும் சரி, சுக்கிர பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கு வந்தாலும் சரி, மூன்று கிரகங்களும் பெயர்ச்சியாகி உங்களுக்கு நெகட்டிவை கொடுக்காது. தைரியமாக இருங்க. ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம், ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும்னு சொல்லலாம். லேண்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, மருத்துவ செலவுகள் அதிகமாகுது, கூட பிறந்தவங்களோட பிரச்சனை உண்டாகுது, என்னன்னே தெரியல, மனசு எதை தேடினாலும் அதில் ஒரு நிம்மதி கிடைக்கல, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு திருப்தி இல்லை, ஏதோ வாழ்கிறோம், கடமைக்கு வாழ்கிறோங்கிற எண்ணம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு ஒரு விடுதலையாக, ஒரு மாற்றமாக, ஒரு சந்தோஷமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த மாதம் இருக்கும். இந்த தமிழ் மாதம் தொடங்கி முதல் 10 நாட்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். இந்த திருப்புமுனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கஷ்டத்துலேருந்து வெளில கொண்டு வர்றதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஒரு 100 சதுரடி கூட இருக்காது, 2 கல் நவுத்தி வச்சதுக்கு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்களா, அது மாறும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கலில் கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து ஏறி அரைஞ்சிங்களா, அந்த பிரச்சனை சரியாகும். மனதளவில் பாதிக்கப்பட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு பழி ஏற்றுக்கிட்டு நம்பி வந்தவங்களை நம்மளை துரோகம் பண்ணதையும் மனசுல தாங்கிக்கிட்டு உடலால் வலி, உள்ளத்தால் வேதனை சந்திச்சிட்டு இருக்கீங்களா, அந்த விஷயமும் மாறும். ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிரந்தர வேலை வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நல்ல சம்பளம், நல்ல கல்லூரி, நல்ல படிப்பு, நல்ல ஒரு முதலாளி அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படும்.
தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சுணக்கங்கள் நீங்கிவிடும். உங்களுக்கு ஹோட்டல் தொழில் பண்றீங்க, ஒரு சமையல் தொழில் பண்றீங்க, உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க, துணி சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க, எந்த தொழில் பண்ணாலும் அதில் எவ்வளவு முதல் போட்டாலும் லாபம் இல்லை. வாங்கி வச்ச வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக மாட்டேங்குது, கொடுத்த அட்வான்ஸ் வெளில வர மாட்டேங்குது, வீடு மாற முடியலன்னு நினைக்கிறவங்க வீடு மாறலாம். பிஸ்னஸ்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பண வரவு வரும். மனதில் ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். பணவரவு சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு காலம். உங்களுடைய பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தருணம். நிறைய கோவில் போயிட்டு வருவீங்க, நிறைய சுப நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணுவீங்க, நிறைய வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். அதே மாதிரி புது புது நண்பர்களின் நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். மனதில் ஒரு தைரியம், ஒரு விடாமுயற்சி உண்டாகும். எத்தனை நாளாக இருந்தாலும் சரி, என்றாவது ஒரு நாள் நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறீங்களா, அந்த பிரச்சனை கண்டிப்பா சால்வ் ஆகும். நீங்க சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த தைரியமா போய் சொல்லலாம். நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த தைரியமா கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்க யாரை பார்த்து பேஸ் பண்றதுக்கு பயப்படுறீங்களோ இனிமே அது தேவையில்லை. உங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகைகள் வந்து சேரும். உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மனசுக்கு பிடிச்சவங்கிட்ட ஓப்பனாக பேசணும்னா பேசிடலாம். யார் யார் நீங்கள் விட்டு வெளில வரணும், வந்தாதான் நம்மளுக்கு லைஃப்ல சேஃப் அப்படின்னா சேஃப் ஆகிடலாம். எவரையும் நீங்கள் பார்த்து பயப்பட வேண்டிய தருணம் இனி இல்லை. அலுவலக மாற்றம் உண்டு. ஆரோக்கிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. பண வரவுல கொஞ்சம் திருப்திங்கிறது இல்லைனாலும் சேமிச்சு வச்சு பழகுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் விட்டு கொடுத்து வாழுங்க. மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். திருமணம் ரொம்ப நாளாக தள்ளி போகுது, என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு இந்த மாதம் விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு திருமணத்திற்கான சுபமுகூர்த்த பேச்சுவார்த்தைகளை தொடங்கி பாருங்கள். குலதெய்வத்தை பௌர்ணமி என்று வணங்கி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று மறக்காமல் வெண்ணெய் வாங்கி கிருஷ்ணனுக்கு கொடுத்து பாருங்க. உங்களுடைய கர்மா குறையுங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. அதே மாதிரி கன்னிராசினியர்கள் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. ஏதோ ஒரு கோயில், பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதே மாதிரி இவங்க நம்ம லைஃபுக்கு சரி வர மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதத்தோட முடிச்சிடுங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க.
நீங்கள் எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க வேண்டிய ஒரு கரெக்டான மாதம்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல பதில் சொல்லப்படும். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.